கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோவில் கொல்லிமலை காட்டுக்குள்ள மிளகு தோட்டத்திற்கு இடையே மண்ணில் புதைந்த நிலையில் இடிந்து இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கொல்லிமலையில இன்னைக்கும் விடை தெரியாத ஒரு கோவில் இருக்குன்னா அது எந்த கோவில் தாங்க? இங்கிருந்து காட்டுறேன் பாருங்க. இது ஜன்னல் இருந்திருக்கணும். ரொம்ப ஒரு அழகான ஒரு நந்தி சிலை. பெண் வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்கு. குரங்கோடிய ஒரு சிற்பம், வாள் இருக்கு இந்த இடத்துல. இங்க கல்வெட்டுகள் தெரியுது பாருங்க. குனிஞ்சு தான் நம்ம போகணும். இன்னொரு நுழைவாயில் இருக்கு, இதுவும் அதே போல தான் இருக்கு. ரொம்ப சிரமப்பட்டு தாங்க உள்ள வரணும். கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குங்க. இந்த கோவில் குள்ள மனிதர்களால் கட்டப்பட்டு இருக்கலாம் சொல்லியும் சொல்லப்படுது. அதற்கு காரணம் இந்த கோவில் கருவறைக்கு போகக்கூடிய வழிதாங்க. ரொம்ப குறுகலாகவும் அவ்வளோ எளிமையாக இந்த கருவறைக்குள்ளே போயிட முடியாது. இரண்டு நுழைவாயில்களை கடந்தாதான் நம்ம கருவறைக்குள்ளே போக முடியும். அதனால குள்ள மனிதர்கள் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் சொல்லி சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய பேர் என்ன, இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவில் யார் கட்டினாங்க, எத்தனை வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லி எந்த மாதிரி எந்த ஒரு தகவலுமே இல்லாத இன்றைக்கும் கொல்லிமலையில் மர்மமாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம். காணொலியை முழுசா பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian Traveller. நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம கொல்லிமலையில் இருக்கோங்க. கொல்லிமலையில் போட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் இருக்கோம். இங்கிருந்து நாம இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயில் இருங்க. ரொம்பவுமே சிதிலமடைஞ்ச ஒரு சிவன் கோயில், நிறைய மர்மங்கள் நிறைந்த ஒரு சிவன் கோயில்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கோவில் யாரு கட்டினாங்க, எத்தனை வருடங்கள் ஆயிருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்கும் சரியா தெரியல. ஒரு சிலர் வந்து ஆயிரம் வருடங்கள் ஆகுதுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து இரண்டாயிரம் வருடங்கள் ஆகுதுன்னு சொல்றாங்க. அந்த ஒரு சிவன் கோயிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வழியில தான் நம்ம உள்ள போகணும். மிளகு தோட்டத்துக்குள்ள அந்த சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் வருஷம் பழசு. யார் கட்டினாங்க என்னன்னு தெரியல.
அது யார் நமக்கு தெரியல. அந்த காலத்தில் யார்.
ஆனால் இப்போ வழிபாடு நடக்குது.
ஆ இப்பயும் பூசை நடக்குது.
சரிங்க, நன்றி ஐயா. இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட கேட்டேங்க, அவரும் இரண்டாயிரம் வருஷங்கள் வந்து பழமையான ஒரு சிவன் கோயில்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். புறநானூரில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கொல்லிமலையை ஆட்சி புரிந்தது வந்து ஒரு குறுநில மன்னன். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு கடையேழு வள்ளல்கள் என அழைக்கக்கூடிய அந்த ஏழு பேரில் ஒருத்தர் ஓரி மன்னன் எனக்கூடிய ஒருத்தர் தான் இந்த கொல்லிமலையை வந்து ஆட்சி பண்ணியிருக்காருங்க. இந்த கடையேழு வள்ளல்கள் வந்து மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் ஓரி மன்னன். இவர் வந்து வில் வித்தையில ரொம்பவும் திறமை வாய்ந்தவருங்களாம். அதனால இவர் வந்து வல்வில் ஓரி என்றும் அழைக்கப்படுதுங்க. அவருடைய காலகட்டத்தில் இருந்தே இங்கே வந்து இந்த கோவில் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. முன்னாடி வந்து போட் ஹவுஸ் இருக்குங்க. போட் ஹவுஸ் வந்து பார்க்க முடியுது, பார்க்கலாம். இங்கே இருக்குது போட் ஹவுஸு. போட் ஹவுஸ் பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது பக்கத்துலேயே அதை நம்ம போகிற மாதிரி இருக்கும் வழி. இந்த போட் ஹவுஸ் ஒட்டியே நமக்கு ஒரு வழி போகுதுங்க. இந்த வழியாக நம்ம போகணும். போட் ஹவுஸ் பக்கத்துலேயே இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது பக்கத்துலேயே தாங்க இருக்குது நமக்கு கோவில். இந்த கோவிலை சுற்றியுமே நமக்கு மிளகு தோட்டம் தாங்க. இந்த மிளகு தோட்டத்துக்கு நடுவில் தான் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்பவும் பழமையான ஒரு கோவிலுங்க.
இந்த கொல்லிமலையில் இன்றைக்கும் விடை தெரியாத ஒரு கோவில் இருக்குன்னா அது எந்த கோவில் தாங்க. இந்த கோவில் யார் கட்டினாங்க என்னன்னே தெரியல, எத்தனை வருடங்கள் ஆகுது, சுத்தமாக யாருக்கும் எதுவுமே தெரியல. சரி வாங்க இந்த கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோவில் அமைந்து இருக்கக்கூடிய இடம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடியே நம்ம பார்க்கலாங்க, நந்தி பகவான் இருக்கார். தூண்கள் எல்லாம் பாருங்கள், வித்தியாசமான ஒரு வடிவில் இருக்குது. ரொம்ப பழமையான கோயிலாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தூண்கள் போல தான் இருக்குது. மேலே பாருங்கள், மேலே எந்த ஒரு கோபுரமும் இல்லை, எல்லாம் இடிஞ்சு கீழே விழுந்ததா என்னன்னு தெரியல. செடி தான் முளைச்சிருக்கு. உள்ளே போகலாம். உள்ளே வந்ததுமே நம்ம நந்தி பகவானை பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு ஜன்னல்கள் இருந்திருக்கும் போல இருக்குங்க. கல்லுலே ஜன்னல் வந்து செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, நிறைய கோவில்களை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கும். அது போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த ஜன்னல் தெரியுதுங்களா? இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள். இது ஜன்னல் இருந்திருக்கணும், ஏதோ ஒரு பக்கம் இருந்திருக்கணும், அது இடிஞ்சு கீழே விழுந்திருக்கணும், அதை எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு நந்தி சிலை நேராக சிவபெருமானை நோக்கி அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஹைட்டெல்லாம் இல்லைங்க, ஹைட்டு குறைவாக தான் இருக்குது. ஒரு ஏழு எட்டு அடி இருக்கும். இந்த இடத்துல மேடாக இருக்குது, மண் இருக்குது. இங்கே நம்ம பார்க்கலாம் தூணில், இந்த ஒரு தூணில் மட்டும்தான் சிற்பங்களே நம்ம பார்க்க முடியும் இந்த கோவிலில். ஏதோ ஒரு பெண் வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்குது. இது ஒரு குரங்கோடிய ஒரு சிற்பம், வால் இருக்குது இந்த இடத்துல. ஏதோ இந்த பெண்ணிடம் வந்து இந்த குரங்கு வந்து ஏதோ வாங்குது. வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். அதில் இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பெண்ணா ஒரு பெண் மாதிரி தான் இருக்குது. வேற எங்கேயும் இந்த தூணில் எந்த ஒரு சிலைகளும் இல்லை. இதான் உள்ளே வந்தால் இதை அமைப்புங்க. இந்த மண்டபத்தை சுற்றியுமே பதினாறு தூண்கள் இருக்குங்க. இங்கே மூன்று மண்டபங்கள் மாதிரி இருக்குது. இது வந்து நந்தி மண்டபம் மாதிரி இருந்திருக்கணும். நந்திக்கு கீழே வந்து பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு அஸ்திவாரம் அமைச்சிருக்காங்க. இது வந்து நந்திக்காக அமைக்கப்பட்ட ஒரு இடம். கருவறைக்கு உள்ளே போக ரொம்ப சின்ன வழிங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த கொல்லிமலையில், இந்த கோவிலில். இதே ஹைட்டில் தான் மனிதர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலுக்குள்ளே போயிருப்பாங்களா, இல்லை இடிபாடுகளுக்கு பிறகு இதோட உயரம் குறைஞ்சிருக்கா என்னன்றது என்னன்றது சந்தேகமாக இருக்குது. இங்கே வந்து ஏதோ இங்கே வந்து விநாயகர் சிலை ஒன்று இப்போ வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இதுதான் நமக்கு மண்டபத்துக்கு உள்ளே போகிற வழியே. அங்கே அதுதான் கருவறை. அங்கே வந்து சிவபெருமான் இருக்காரு நமக்கு. இங்கே கல்வெட்டுகள் தெரியுது பாருங்க. ஆனால் இது என்ன கல்வெட்டுகள், என்ன விவரம், யார் கட்டினாங்க சொல்லி எந்த ஒரு விவரமும் இல்லைங்க. இதில் தான் கல்வெட்டு பார்க்க முடியும், நம்ம வேற எங்கேயும் பார்க்க முடியல. மரம் இருக்குது, மரத்தோடைய வேர் வந்து அப்படியே நுழைவாயில அப்படியே பிணைஞ்சிருக்கு. ரொம்ப சின்னதுங்க. நான் உள்ளே போகிறேன் பார்ப்பீங்க. வந்து பூஜைகள் பண்ணியிருக்காங்க, யாரோ தேங்காய் உடைச்சி வச்சுருக்காங்க. உள்ளே போகலாம். உள்ளே ரொம்ப குறுகலாக இருக்குங்க, குனிஞ்சு தான் நம்ம போகணும், வழி இல்லை. ரொம்ப சின்னதாக இருக்கு பாருங்க. அதே போல் இது ஒரு மண்டபமாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு கேப் இருக்குது நமக்கு. இன்னொரு நுழைவாயில் இருக்குது, இதுவும் அதே போல் தான் இருக்குது.
ரொம்ப சிரமப்பட்டு தாங்க உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டோம்னா கருவறை இருக்குது, சிவபெருமானை பார்க்கலாம். ஓம் நமச்சிவாயம். உள்ளே வந்து நம்ம சிவபெருமானை வழிபட்டாச்சு. கருவறை எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். வந்து போகிறது கஷ்டமாக இருக்குது. கூட இவ்வளோதாங்க கருவறை. சிவலிங்கம் ஆதியிலேருந்து இருக்கக்கூடிய சிவலிங்கமா என்னன்னு தெரியல. சிவலிங்கம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குது. இந்த லிங்கம் மட்டும் ஒரு வெண்மை நிறத்தில் காட்சியளிக்குது. விபூதினால அந்த மாதிரி வெண்மையாக காட்சியளிக்குதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குங்க. இதுதான் கருவறையோடைய மொத்த அமைப்பு. கருங்கற்களை கொண்டு முழுசாக இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக இடிஞ்சு போயிருக்குங்க. கருவறை வந்து சுத்தமாக எதுவுமே இல்லை. முன்னாடி அந்த மண்டபம் தான் நமக்கு மேலே கூரை இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக இடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே என்ன செங்கற்களால் ஆனால் விமானம் என்ன கட்டியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த கற்கள் மட்டும் சுற்றி நிற்கிது. கருவறையில் நம்ம பார்க்க முடியுது. நான் வெளியிலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் கோவிலுடைய மொத்த அமைப்புங்க. இந்த இரண்டு நுழைவாயில் தான் நமக்கு ரொம்ப சின்னது. உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதுக்குள்ளே நுழைஞ்சு தான் வரணும். யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் குனிஞ்சால் வரணுன்றதுக்காக அந்த காலத்தில் இந்த மாதிரி கட்டினாங்களா இல்லை உடஞ்சது பிறகு மேலே தூண்களை தூக்கி வச்சுருக்காங்களா என்னன்றது நமக்கு சரியாக தெரியல. ஒரு பலா மரம் வந்து உள்ளே முளைச்சிருக்கு, பெரிய மரம். இந்த மரத்தோட வேர்கள் அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கு இந்த சுவர்களை. ஆனால் இந்த சிவன் கோயில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடம் இன்னைக்கு பாருங்க ரொம்ப அழகாக இயற்கை இயற்கையோட ஒன்றி இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம். சுற்றி நம்ம பார்க்கலாம், மிளகு தோட்டம் தான். கோவிலை நம்ம அப்படியே சுற்றி வரலாம். தூண்கள் மட்டும் எதுவும் சேதமடையலை. இந்த தூண்கள் எல்லாம் அப்படியே தான் நிற்கிது. நிச்சயமாக ரொம்ப பழமையான கோயிலாக தான் இருக்கணும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில் தான். கொல்லிமலை காட்டுக்குள்ளே மர்மமான ஒரு இடம் இன்றைக்கும் இருக்குன்னா கண்டிப்பாக அது இந்த இடம் தாங்க. ஒரு கோவில் இன்றைக்கும் வழிபாட்டில் இருக்குது. ஆனால் யார் கட்டினாங்கன்னு தெரியல, எத்தனை வருடங்களாக இருக்குன்னு தெரியல. இந்த கொல்லிமலையை ஆட்சி புரிந்த மன்னன் வந்து வல்வில் ஓரின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அவர் தான் இந்த கொல்லிமலையை வந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சங்க காலத்தில் ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னன் அவர். அவர் இருக்கும்போதே இந்த கோவில் இருக்குன்னு சொல்லி மக்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க. அவருக்கு பிறகு சேரர்கள் வராங்க. அவரை தோற்கடித்து சேரர்கள் வந்து அவர்களும் இந்த பகுதியை வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன கட்டினாங்களா என்னன்னு தெரியல. அங்கே ஒரு சில கல்வெட்டுகள் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சால் இந்த கோவில் யார் கட்டினாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கொல்லிமலைக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக இது போன்ற இடங்களுக்கு வாங்க. மக்கள் அதிகமாக வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்த வந்து மறுபடியும் சீரமைச்சு பழையபடி இங்கே ஒரு பெரிய ஒரு சிவன் கோயிலை நம்ம பார்க்கலாம்.
கொல்லிமலையில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய பழமையான ஒரு சிவன் கோயில்னா கண்டிப்பாக அது இந்த சிவன் கோயில் தாங்க. நீங்கள் கொல்லிமலை வரீங்கன்னா, கொல்லிமலை போட் ஹவுஸ் வரீங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டிட்டு இருக்காங்க. இது பக்கத்துலேயே தான் போட் ஹவுஸ் இருக்குது. போட் ஹவுஸ்லேருந்து இந்த ஒரு மண் சாலை வருங்களா, அந்த சாலையிலே வந்தீங்கன்னா நம்ம அந்த கோயில் வந்து பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோயிலுங்க. சிவபெருமான் வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. இன்றைக்கும் வந்து ஒரு கால பூஜை வந்து தினமும் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் நிறைய இந்த கோயில் வந்து டெவலப் ஆகலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், கொல்லிமலை வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப பழமையான சிவன் கோயில். கொல்லிமலையை பற்றி ஏற்கனவே நம்ம ஐந்து காணொலிகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொல்லிமலையில் இது வரைக்கும் யாரும் காட்டாத யாரும் போகாத ஒரு இடத்துக்கு நம்ம போயிருந்தோம். கொல்லிமலை காட்டுக்குள்ள ஒரு டனல் ஒன்று போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நான்குலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு போகக்கூடிய இந்த டனலுக்குள்ளே நாம ஒரு இரநூறு மீட்டர் நம்ம பயணிச்சிருந்தோம். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது இந்த ஒரு பயணம், இந்த ஒரு அனுபவம். அடுத்து இந்த வீடியோ தான் வரப்போகுது. காணொலியை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்து பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். History natural explorer.